கமலவதின்ற ஒரு சோழ அரசி பிரசவ வலி வந்துருச்சு. அவர் யாரு? அரசி. அரசிக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னா அரண்மனையில இருக்கிறவங்கள இருந்து அந்த நாட்டில இருக்கிறவங்கள இருந்து எல்லாரும் எவ்வளவு ஆவலா காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஜோதிடர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஏன்? பிறக்கிறது இளவரசர், அரச வாரிசு. நேரம் குறிச்சு வச்சு ஜாதகம் கணிக்கணும். இளவரசருக்கு ஆயுள் எப்படி இருக்கு, இளவரசருக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், எந்த வயசுல அவர் போர் தொடுக்க போலாம், வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கணிக்கிறதுக்கு ஜோதிடர்கள் பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு தயாரா இருக்கிறாங்க. அப்போ குழந்தை பிறக்க போகுது. ஜோதிடர்கள் சொல்றாங்க, இந்த குழந்தை ஒன்னரை நாழிகை கழித்து பிறந்தால், ஒன்னரை நாழிகை கழித்து பிறந்தால் இந்த நாட்டில் நிறைய சிவ ஆலயங்களை கட்டி சிவனுக்கு தொண்டனாக இருக்கும் ஜோசியர் சொல்றாருங்க. உடனே அந்த கமலவதிங்கிற சோழ அரசி என்ன பண்றா, குழந்தை பிறக்க போகுது, அம்மா குழந்தை பிறக்க போகுதுன்னு திரை போட்டிருக்கிறாங்க. அந்த பக்கம் ஜோதிடர்கள் பஞ்சாங்கம் கையில வச்சுக்கிட்டு குழந்தை பிறக்க போற அந்த நேரத்தை எழுத போற ஜோதிடர்கள் சொன்னாங்க, ஒன்னரை நாளிகை கழிச்சு பிறந்த, ஒன்னரை நாளிகைன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு பிறந்தா இந்த குழந்தை ஒரு ராஜாவா வெற்றி அடையும் சொல்லல, நிறைய சொத்து சேர்க்கணும்னு சொல்லல, நிறைய நாடுகளுக்கு போர் தொடுத்து வெற்றி தேடி தரும்னு சொல்லல. என்ன சொன்னாங்க? நிறைய சிவ ஆலயங்களை கட்டும், சிவனுக்கு தொண்டனாக இருக்கும். உடனே அந்த சோழ அரசி என்ன பண்ணா, பணிப்பெண்கள் எல்லாம் கூப்பிட்டா, எல்லாம் இங்க வா, எல்லாம் இங்க வா, என் ரெண்டு காலையும் சேர்த்து கட்டு, இப்ப குழந்தை பிறக்க கூடாது, என் ரெண்டு காலையும் சேர்த்து கட்டு. கட்டுறாங்க. கட்டிய பிறகு அந்த அரசி சொன்னா, இது பத்தாது, ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு தயார் நிலையில இருக்கு, மரத்துல என்ன தலைகீழா கட்டி தொங்க விடு. கமலவதி என்கிற சோழ அரசியை மரத்துல தலைகீழா கட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க. பிரசவ வலியை அடக்கி கொண்டிருக்கிறாள். எதுக்கு? என் புள்ள இந்த நாட்டில் எண்ணற்ற சிவ ஆலயங்களை கட்டி இந்த தேசத்து மக்களை ஆன்மீக வழியில் நடத்த போகிறான் என்பதற்காக மரத்துல தலைகீழ தொங்கிட்டு இருந்தா கமலவதி. ஜோதிடர்கள் சொன்ன அந்த நேரம் முடிஞ்சது. பணிப்பெண்கள் கீழே இறக்குனாங்க. குழந்தை பிறந்தது. குழந்தையோட கண்ணு முழுக்க ரத்தம், குழந்தையோட முகம் முழுக்க ரத்தம், அதுல கண்ணு முழுக்க அப்படி செவப்பா ரத்தமா இருந்தோன்னே என்கோ செங்கண்ணோ இவ்வளவுதான் சொன்னா இறந்து போயிட்டான். அவன்தான் தமிழ்நாட்டில் எண்ணற்ற மாட கோவில்களை கட்டிய கோச்செங்கணான் என்கிற மன்னன்.